ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம ஃபேமிலியில் ஒரு ஃபங்க்ஷன், அதாவது நாளைக்கு மேரேஜ் ஃபங்க்ஷன். இன்றைக்கி வந்துட்டு முகூர்த்த அரிசி அளக்கிறதுக்காக வந்திருக்கோம். ஸோ இவங்க எல்லாருமே வந்துட்டு நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் தான். இது வந்துட்டு நம்ம குடும்பத்து கோவில், குலதெய்வ கோயிலேருந்து பிடிமண் எடுத்துகிட்டு வந்து வச்சு கட்டின கோவில் தான் இது. ஸோ நம்ம வீட்டு குழந்தைங்க எல்லாருமே நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருக்காங்க. ஃபங்க்ஷன் ரொம்பவே ஜாலியாக போச்சு. அப்படியே நம்ம ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் என்னெல்லாம் ஃபன் பண்ணோம் எல்லாமே வந்துட்டு பார்க்கலாம். சாமி கும்பிட்றதுக்கான வேலைகள் எல்லாமே சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. ஸோ எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்னா பொண்ணெல்லாம் உள்ளே கூப்பிட்டு வச்சு சாமி கும்பிட்டுட்டு திருநீர்லாம் வச்சுட்டு அப்படியே அடுத்து அப்படியே ஜாலியாக பந்தி ஆரம்பித்து சாப்பிட்டுட்டு போயிடலாம். ஸோ இன்னும் வேலையெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. இங்கே அப்படியே பலூன்லாம் ஊதி பலூனெல்லாம் கட்டி ஜாலியாக வச்சு விளையாண்டுட்டு இருந்தோம். அதே டைமில் வந்துட்டு பொண்ணையும் கூப்பிட்டுட்டு வந்துட்டாங்க. ஸோ முகூர்த்த அரிசி அளக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில கட்டுகள்லாம் இருந்துச்சு. இந்த ஃபோட்டோ எடுக்கிறது, அதுக்கப்புறம் வந்துட்டு சாரி ஃபோட்டோ எடுக்கிறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள், திருநீர் வைக்கிறது, அது எல்லாமே இருந்துச்சு. ஸோ அதை எல்லாமே வச்சுட்டு முகூர்த்த அரிசி அளந்துட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு பொண்ணை கூப்பிட்டுட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் பந்தி ஆரம்பிச்சது. ஆரம்பித்ததுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு நம்மளுமே வந்துட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
போமா ஐஸ் வாங்க போமா. பிள்ளை எதுக்குப்பா அடிச்சா?
நான் எங்க அடிச்சேன்?
கண்ணீர் பொங்கி போயிருக்கு.
அது அப்ப போனதுக்கு.
அதுக்குதான் அழுதாங்க. சுரேஷ் அண்ணன் இருக்கான் பாரியா?
இங்க இருந்து தெரியும். தெரிஞ்சுட்டாளா?
கூட்டிட்டு போகக்கூடாது. அத்தானை கூப்பிட்டு வா. நிதினுங்க வா.
நான் என்னடா என்னமோ கையில ஊறுதேன்னு பாக்கேன். இவிய கைக்குள்ள கையை விட்டாவல என்னமோ கையில ஊறுத மாதிரியே இருக்கேன்னு பார்த்தேன். இதை வச்சு கொடுங்களேன், நான் பாக்கேன். ஸ்பூன்ல கொடுங்க, பெருசா கொடுக்காதீங்க. இது தெரியுது, இருக்கட்டும்.
செஸ்ஸுமா, செஸ் குட்டி. ஏ.
என்ன வாண்ட?
போதும், உட்காந்துருவோம்ல.
மேல நிறைய ரூபா போட்டோம்னா ஐஸ் வண்டி நிக்குமா முருகன் கோயில்ல?
கல்யாணம் முருகன் கோயில்லையா? இங்கேயா முருகன் கோயில்லையா?
முருகன் கோயில்ல வச்சுட்டாங்க.
நம்ம கோயில்ல தானே? பால் வேற அங்க ஊத்தி வைக்க சொல்லணும் புது வீட்டுல.
முகூர்த்த அரிசி அளந்து முடிச்சு அடுத்த 5 நிமிஷத்தில் சாப்பாட்டுக்கு எப்படி எல்லாரும் அரேஞ்ச் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். எல்லாம் அப்படியே சேரை தூக்கி ஒரு ஒரு லைனாக போட்டு பாருங்களேன், அடுத்த 10 செகண்டுக்குள்ளே இடமே எப்படி சேஞ்ச் ஆகுதுன்னு.
நான் நீ சாப்பிட்டோன்னே சாப்பிடுறேன்.
அவனா சாப்பிடாத.
ஆ.
அவ்வளோதான், சேஞ்ச் ஆகி எல்லாம் சாப்பாடு போட்டு சாப்பிடவே ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணியாச்சு இன்றைக்கும். நாளைக்கு மார்னிங் இதை விட ஜாலியாக இருக்கும். நம்ம அதையுமே வந்துட்டு ஒரு விலாகாக பார்க்கலாம். ஓகே, இனி நம்ம சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போக வேண்டியது தான். பாய்.